வணக்கம். வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Welcome vaishu's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிம்பிளாக ஒரு snacks recipe, sweet snacks recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு அரை மூடி தேங்காயை நல்லா துருவி வச்சுருக்கேன். அதை நெய்யில் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா கம கம கமன்னு வாசனை வர்ற அளவுக்கு தேங்காயை வந்து நல்லா இதில் வறுத்து விட்டுக்கணும், கருகிடக்கூடாது. இது வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதில் ஒரு அரை கப்பு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். வெள்ளை சீனி சேர்த்துக்கலாம், கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்துக்கலாம், வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சக்கரை, சுத்தமான நாட்டு சக்கரை தான், அதை சேர்த்துட்டு அது நல்லா மெல்ட் ஆகி வரும் அந்த நாட்டு சக்கரை. அந்நேரம் போல் ஒரு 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 ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் போல் வேர்க்கடலை, காய்ந்த வேர்க்கடலை, அதை எல்லாத்தையும் கொஞ்சம் ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருந்தேன். அதை இதோட போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை மெல்ட் ஆகி இந்த பொரிகடலை, கடலைப்பருப்பு எல்லாம் வந்து ஒன்று சேர வரும்போது கொஞ்சமாக ஏலக்காய் தூளை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இது கொஞ்சம் வெது வெதுன்னு சூடாக இருக்கும். ரொம்ப ஆறுனா இதில் உருண்டை பிடிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் சூடாக வெது வெதுன்னு இருக்கும்போதே அந்த சர்க்கரை வந்து இந்த நாட்டு சர்க்கரை வந்து கொஞ்சம் இலக்கமாக இருக்கும்போதேவும் நம்ம ஒரு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கணும். இது வந்து ரொம்ப சின்ன, அதாவது ஒரு சுண்டைக்காய் அளவுக்கு உருட்டி வச்சா கூட போதும். நான் வந்து என்ன பண்ணேன், கொஞ்சம் ஞாபகம் இல்லாமல் கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாகவே ஆர்வ கோளாறுல உருட்டி வச்சுட்டேன். அதனால் அது என்ன பின்னாடி நடந்துச்சுன்னு அப்புறம் சொல்கிறேன். என் கை சின்னதாகவே உருட்ட வரலை, அது பெரிய பெரிய உருண்டையாகவே உருட்டி வச்சுட்டேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே உருட்டி வச்சுட்டேன். இப்போ அது இருக்கட்டும். இதுக்கப்புறமா இது வந்து வீட்டில் அரைச்ச இட்லி தோசை மாவு தான், இட்லி மாவு தான் கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இதை வந்து வெளியே எடுத்து ஒரு நாலஞ்சு மணி நேரம் வச்சு கொஞ்சம் புளிப்பு வரணும்ல, அதனால் தேவைக்கு உப்பும் கொஞ்சம் சோடா உப்பு, அப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் போல் வெள்ளைச்சீனி அதோடு சேர்த்து இதை நல்லா கலந்து விடணும். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கலந்து விட்டுக்கணும். ஏன்னா இது வந்து கட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டா தான் இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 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 மடக்கு தண்ணி போல் இதை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கிடணும். இதை கரைச்சி ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த சர்க்கரையெல்லாம் ரெடி பண்ணி உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். இப்போ பணியாரம் மாதிரி ஊற்றிக்கலாம். அது வந்து அரை இது தான் இந்த பணியாரம் மாவு வந்து ஊற்றிக்கிடணும், ஃபுல்லாலாம் ஊற்றக்கூடாது. அந்த பணியார குழியில் வந்து கொஞ்சம் அரை இது, அதை விட கொஞ்சம் கம்மியாக கூட நம்ம ஊற்றிக்கிடலாம். நான் சொன்ன கொஞ்சம் சொதப்புன வேலை இதுதான். இந்த பணியாரக்கல்லே கொஞ்சம் சின்ன குழி தான், இதில் பெரிய பெரிய உருண்டையாக வேற உருட்டி வச்சுட்டேன். நான் ஊற்றின மாவுக்கு அந்த உருண்டையை உள்ளே போடவும் வெளியே வந்துருச்சு பாதி மாவு. இதை வந்து நான் மூட வேற செய்யணும். இப்போ மாவு ஊற்றும் போது அது இந்த பணியார குழியை விட்டு பொங்கி வேற வந்துச்சு. அடடா, ஆர்வ கோளாறுல பெரிய சைஸு, அது சரி பெரிய வாய், அதனால பெரிய பணியாரம். எங்கள் வீட்டில் சொன்னாங்க, வாய் பெருசாக இருக்கிறதுனால பெரிய பணியாரமாக ஒரே வாயில் தின்றலான்னு சொல்லி சுட்டு வச்சிருக்கியா அப்படின்ட்டு. ஆனால் ரொம்பவே நல்லா இருந்தது. இதை அப்படியே லைட்டாக அப்படியே பெரட்டி போட்டுக்கலாம். சரி கொஞ்சம் ஃபஸ்ட்டு முதல்ல ஊற்றும் போது அப்படி தான் இருக்கும், அடுத்த தடவை கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே எல்லாத்தையும் கொஞ்சம் பரட்டி போட்டேன். ஒரு ரெண்டு இது வந்து கொஞ்சம் சொதப்பி தான் போயிருச்சு பரட்டி போடும்போது. அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே ஒரு லெவலுக்கு வந்து கொண்டு வந்தாச்சு. சமையல் கட்டுக்குள்ளே இறங்கிட்டா நம்ம திறமையெல்லாம் அதில் காட்ட வேண்டியது தானே. நல்லா ருசியாக இருக்கணும், ஹெல்த்தியாக சாப்பிடணும், அவ்வளோதானே. அப்படி இப்படியுமே ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அங்கிட்டு இங்கிட்டு திருப்பி போட்டு நல்லா பணியாரம்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் சூடாக எடுத்து வச்சு சுவையாக வந்து இதை வந்து சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பணியார ரெசிபி. இதெல்லாம் மாவு ஆட்டின்னு வீட்டில் வந்து இட்லி தோசை மாவு ஆட்டி வச்சுருந்தாலே நம்ம வந்து இதை மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ பணியாரத்துக்கெலாம் மாவு நனைய போடணும்னா நான் வந்து இப்போ ஒரு டம்ளர் அரிசி எடுக்கிறேன்னா அதில் வந்து ஒரு முக்கால் அளவு புழுங்கல் அரிசி, கா பங்கு பச்சரிசி சேர்த்துக்கிடுவேன். அந்த டம்ளருக்கு கொஞ்சம் கா டம்ளர் போல் உளுந்து, ஒரு பத்து போல் வெந்தயம் சேர்த்து அப்படியே நனைய வச்சு ஆட்டி எடுத்துக்கிறது தான் பணியார மாவுக்கு வந்து. இது வீட் வீட்டில் இட்லி தோசை மாவு உப்பு அதிகமாக சேர்க்காம இருந்தாலே இந்த மாதிரி நம்ம செஞ்சிடலாம். ரெண்டாவது தடவை பணியாரம் ட்ரை பண்ண, ஆனால் இருக்கிற உருண்டை எல்லாத்தையும் கலைச்சி சின்ன சின்னதாக உருட்டி வச்சு ரெண்டாவது ஒரு பணியாரம் இது ஊற்ற தான் செஞ்சேன். அது கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. அப்புறம் தான் தெரிஞ்சு, ஆஹா மொதல் இதில் அவசரப்பட்டு நம்ம வீடியோவை எடுத்துட்டோமே அப்படின்ட்டு. சரி பரவாயில்ல, இதை வந்து வீடியோவுக்கு காமிச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சி பார்த்தா இதை பணியாரத்தை நான் ரெடி பண்ணி முடித்து இதை வந்து நான் திருப்பி போடும்போது அதை விட பெரிய சம்பவம் ஒன்று நடந்துச்சு பார்த்துக்கோங்க. பணியாரம் மேல் மாவெல்லாம் போட்டு இதெல்லாம் கவர் பண்ணி மேலே கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் வேகவும் பெரட்டி போட்டாச்சு. இது வந்து சூப்பராக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது முதல்ல வந்து கொஞ்சம் படபடன்னு ஏதோ செய்யும்போது நமக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுதா, அதனால் இது வந்து நல்லா அடியில் மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்துலேயே வெந்துடும். அதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக அதை திருப்பி போட்டுட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் வேணால் ரெண்டு திருப்பி திருப்பி மேலே இன்னும் கொஞ்சம் நெய்யோ எண்ணெய் விட்டு நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக வாசனையாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சரி இதை வீடியோ வீடியோ காமிச்சிடலாம். மொத்தமாக ஒரு தட்டில் வச்சு அடித்து அழகாக நீட்டாக வந்து நம்ம வந்து இதை காமிச்சிடலாம் வீடியோன்னு பார்த்தா இதை முடிக்கும் போது கரண்ட் போயிடுச்சு. சரி எல்லாமே கொடுமை தான். சரி முதல்ல எடுத்ததையே வீடியோவில் காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காட்டுறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அருமையான ஈவினிங் டைம் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி, பணியார ரெசிபி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.